பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் அன்பு வளப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் இறைவாழ்வார்கள் வார்த்தை தருவது ஐம்பத்தி எட்டு பத்து பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும் இருண்ட உன்னிலை நண்பகல் போல் ஆகும் ஒன்றை பெற ஒன்றை இழக்க வேண்டி இருக்கிறது எதை ஒன்றை இழக்கும் பொழுதும் இதயம் வலிக்கும் அதற்கான இரட்டிப்பு பலன் நிச்சயம் என மறந்துவிடக்கூடாது நீர் பாய்ந்த தோட்டம் போல் செழிப்புடனும் ஒருபொழுதும் வற்றாத நீருற்று போல் வளமையுடனும் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்துடனும் ஆண்டவர் வழிநடத்துவார் எப்பொழுது தன் குற்றங்களை கலைந்துவிட்டு பிறர் குற்றங்களை சுட்டி காட்டுவதை நிறுத்திவிட்டு பொல்லாதன பேசுவதை விட்டுவிட்டு பசித்திருப்போருக்கு உணவளித்து வறியோருக்கு வேண்டியதை செய்து வாழ்வோரின் வாழ்வில் இருள் நிலை அகன்று நண்பகல் போல் ஒளிமயமாகும் குணத்தை மாற்றிக்கொள்வதும் பணத்தை தர்மம் செய்வதும் மிக பெரிய ஆன்மீக போராட்டம்தான் நல்வாழ்வு கிடைக்க வேண்டுமெனில் இறை ஆசீர் என்றென்றும் நிலைக்க வேண்டுமெனில் சில மாற்றங்கள் அவசியம் பொருள் சேர்ப்பதை விட புண்ணியங்களை சேர்ப்பதுதான் அவசியம் அதிகம் பேசுவதை விட அவசியமானதை மட்டும் பேசுவதுதான் விவேகம் ஜபம் எஸ்ஸுவே என்னை தடுத்தாட்கொள்ளும் சரியான வாழ்வை வாழ சொல்லித்தாரும் எஸ் என்னை தடுத்தாட்கொள்ளும் சரியான வாழ்வை வாழ சொல்லித்தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை மது பெருமெண் நுலகில் நிறைவேறுவது போல வந் உலகிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொச்சங்களை மன்னையும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தியும் பேறு பெற்ற நீயே உம்முனே யே திருவைற்றி கணியுமானே இயேசுவே அல்லசி அருள பெற்றவரே i அல்லாஹ் தேவனும் உடனே பெண்களோர் பேர் பெற்ற நீயே உடயத் திருவいてக் களியுமான இயேசுவோ ஆசி அருள பெற்றவ